ஆத்ம நண்பர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். முதலில் நமக்கு இந்த அற்புதமான தியானத்தையும் ஞானத்தையும் கொடுத்த நமது குரு பிரம்ம ரிஷி பிதாமகா பத்ரிஜி அவர்களுக்கும் ஸ்வர்ணமாலா பத்ரி மேடம் அவர்களுக்கும் என் மனமார்ந்த நன்றியையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். உங்கள் அனைவரையும் காலை மலர் நிகழ்ச்சிக்கு வரவேற்கிறேன் மாஸ்டர்ஸ். ஒவ்வொரு நாளுமே நாம அற்புதமான தியானம் செய்து கொண்டிருக்கிறோம். அதன் பின் அற்புதமான ஞானத்தையும் பெற்றுக்கொண்டிருக்கிறோம். அதிலும் நாம் உன்னதமாக பத்ரிஜி அவர்களின் ஞானமும் திருமூலர் கொடுத்த திருமந்திரமும் தெரிந்து கொண்டு வருகிறோம். எப்பொழுதும் போல் முதலில் பத்ரிஜி அவர்கள் கூறிய தகவல், அதன் பிறகு திருமூலர் கொடுக்கும் தகவலை நாம் பார்க்கலாம். முதலில் ஆங்கிலத்திலும் அதன் பிறகு அதனுடைய தமிழாக்கத்தை நாம் பார்க்கலாம் மாஸ்டர்ஸ். இப்பொழுது நமக்கு ஒவ்வொரு நாளும் சார் அவருடைய குருவை பத்தி சதானந்த யோகி அவரை பற்றி சொல்லிக் கொண்டிருக்கிறார். இன்றைக்கு அவர் என்ன சொல்ல இருக்கிறார் அவரை பற்றி என்று நாம் பார்ப்போம். இந்த தகவலை சார் ஒட்டாவா கனடாவில் இருந்து எழுதியிருக்கிறார். 25th June 2016 Sadananda Yogi 5. As per Kurnool Swamiji, his story ran like this. He was from Arabia many, many centuries ago. When he was 7 years old, somebody, an old fellows in the outskirts of village, approached him and said, "Will you come with me?" The boy said, "Yes." Then the old fellow put some paste on his feet and both were instantly in some Bhutan forest. And the boy served the Guru for 10 years. The Guru attended his own meditation and was in Mauna for all the time. And when the boy was 17, for the first time, the Guru took the 17 years old boy in his lap and spoke to him for the first time and told that he will vacate his body in 3 days and instructed him what to do with the body shell. And in 3 days, the Guru vacated the body. Imagine the fate of the young, youthful, lonely boy. The boy became extremely miserable and was simply crying, and he heard a voice. இதனுடைய தமிழாக்கம் சதானந்த யோகி 5. கர்னூல் சுவாமிஜியின் கூற்றுப்படி அவரது கதை இப்படித்தான் ஓடியது. அவர் பல நூற்றாண்டுகளுக்கு முன் அரேபியாவைச் சேர்ந்தவர். அவருக்கு 7 வயதாக இருந்தபோது கிராமத்தின் புறநகரில் இருந்த ஒரு வயதானவர் அவரை அணுகி, நீ என்னுடன் வருவாயா என்று கேட்டார். சிறுவன் ஆம் என்றான். பின் அந்த முதியவர் தனது கால்களில் சிறிது பசையை பூசினார். இருவரும் உடனடியாக ஏதோ ஒரு பூட்டான் காட்டில் இருந்தனர். மேலும் அந்த பையன் குருவுக்கு 10 ஆண்டுகள் சேவை செய்தான். குரு தனது தியானத்தில் ஈடுபட்டார். அவர் முழு நேரமும் மௌனத்திலேயே இருந்தார். மேலும் அந்த சிறுவனுக்கு 17 வயதாக இருந்தபோது முதன்முறையாக குரு 17 வயது சிறுவனை மடியில் ஏற்றிக்கொண்டு முதல் முறையாக அவரிடம் பேசினார். 3 நாட்களில் தனது உடலை விட்டு வெளியேறுவதாகவும் உடல் ஓட்டை என்ன செய்வது என்று அவருக்கு அறிவுறுத்தினார். 3 நாட்களில் குரு உடலை விட்டு வெளியேறினார். இளமையில் தனிமையான சிறுவனின் தலைவிதியை கற்பனை செய்து பாருங்கள். சிறுவன் மிகவும் பரிதாபமாகி வெறுமனே அழுது கொண்டே இருந்தான். மேலும் அவர் ஒரு குரல் கேட்டார். சோ இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் இன்னைக்கு சார் நமக்கு கொடுத்திருக்கிற ஒரு அற்புதமான ஒரு தகவல். இதுல பார்த்தோம் அப்படின்னா சதானந்த யோகியவை பற்றி சொல்லும் பொழுது அவங்க நம்ம ஃபர்ஸ்டே பார்த்தோம், அவர் வந்து அரேபியா நாட்டை சார்ந்தவர் அப்படின்னு சொல்லி அவர் என்ன சொன்னார் அப்படின்னா, இந்த பௌத்தீக உடலை வந்து நாம மந்திர உடலா மாத்திக்கணும் அப்படின்ற விஷயத்த நமக்கு சொல்லியிருந்தாரு. அதுக்கப்புறம் சார் எப்படி ஒவ்வொரு மாதமும் ஒரு 7-8 நாட்கள் தங்கி இருக்கும் பொழுது எப்படி சார் அவருடைய குரு சதானந்த யோகி அவரை போய் பார்த்துட்டு இருந்தார். அவருக்கு தேவையான விஷயங்களை எடுத்துக்கொண்டு போய் கொடுத்துட்டு அவரை மீட் பண்ணிட்டு வந்துட்டு இருந்தாரு. அதே சமயத்துல அவரால் போக முடியல, அவருக்கு தேவையான உணவு அது எல்லாத்தையுமே வந்து மேடம் பார்த்துட்டு இருந்தாங்க. ஸோ இந்த மாதிரிதான் ஒரு 2.5 வருஷம் அப்படின்ற தருணம் ஓடிட்டு இருந்தது அப்படின்றத பார்த்தோம். இன்னைக்கு பாருங்களேன் சார் அவங்க அவருடைய குருவை பத்தி சொல்றாரு. அதாவது அவர் அரேபியாவில ஒரு பல நூற்றாண்டுகளுக்கு முன் அரேபியால இருந்தாரு. அவருக்கு 7 வயதா இருக்கும் பொழுது அந்த நம்ம சொல்றோம்ல கிராமத்துக்கு வெளியில விளையாடிட்டு இருப்பாங்க பசங்க அப்படின்னு சொல்லி, அந்த மாதிரி விளையாடிட்டு இருக்கும் பொழுது ஒரு பெரியவர் வந்தாராம். வந்துட்டு இந்த பையன் கிட்ட போயிட்டு, அப்ப சிறு சிறு பையனா தானே இருந்தாங்க நம்ம சதானந்த யோகி அவர்கள் 7 வயசு பையனா இருக்கும் பொழுது அங்க அவர்கிட்ட போயிட்டு என் கூட நீ வரியா அப்படின்னு கேட்ட உடனே இவரும் உடனே ஆ சரி வரோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. 2 பேருமே அவங்க காலுக்கு அந்த பெரியவர் என்ன பண்ணாரு, இந்த பையன் காலுக்கு வந்து ஒரு பசைய பூசினாரு. உடனே 2 பேருமே பூட்டான் ஃபாரஸ்ட்ல வந்து நிக்கிறாங்க கண்ணை திறந்து பார்க்கும் பொழுது. இப்ப நம்ம என்ன சொல்றோம், கண்ண வேகத்துல யாராவது பசங்க விளையாடிட்டு இருந்தா யாராவது வந்து கூப்பிட்டாலாம் போயிடக்கூடாதுப்பா அப்படின்னு நாம அறிவுறுத்துறோம். அந்த காலகட்டத்துல இந்த மாதிரி எல்லாம் கிடையாது. இப்ப வந்து எதுக்கு பண்றாங்க, வேற ஒரு விஷயத்துக்காக பிளாக்மெயில் பண்றதுக்கு பணம் வாங்குறது. அப்ப பாருங்க, இந்த மாதிரி கூட்டிட்டு போனாலும் அவங்களுக்கு அற்புதமான அவர் ஒரு குருவா தயாராயிருக்காரு. சோ ஆனா இப்ப நம்ம அறிவுறுத்துறோம் நம்ம குழந்தைங்களுக்கு. அண்ட் இப்போ இது இந்த காலகட்டம், அந்த காலகட்டம் வேறு. அப்ப போகும் பொழுது அங்க பாருங்க, நடந்தெல்லாம் போகல, உடனே டிரான்ஸ்ஃபார்ம். எங்க இருந்து அவர் எங்கேயோ அரேபியால இருந்திருக்கார், உடனே அவர் பூட்டான் ஃபாரஸ்டுக்கு வந்து சேர்ந்திருக்காரு. சோ அந்த கண்ணை திறந்து பார்க்கும் பொழுது அவங்க பூட்டான் ஃபாரஸ்ட்ல இருந்தாங்க. அந்த பசையை பூசின பூசின உடனேயே அவங்க பூட்டான் ஃபாரஸ்ட்க்கு வந்தாங்க. அதுக்கப்புறமா அந்த குரு என்ன பண்ணார் அப்படின்னா, அவர் பாட்டுக்கு தியானத்துல உட்கார்ந்துட்டாரு. இந்த பையனும் அந்த குருவுக்காக சேவை பண்ணிக்கிட்டே இருந்திருக்காரு. ஆல்மோஸ்ட் ஒரு 10 ஆண்டுகள் இந்த மாதிரி கடந்துருச்சு. அதுக்கப்புறமா ஒரு நாள் குரு திடீர்னு தியானத்துல இருந்து முழிச்சிட்டாரு.
முழிச்ச உடனே அந்த 17, அப்ப அந்த பையன் வந்து 17 வயசு ஆயிடுச்சு அந்த நம்ம சதானந்த யோகி ஐயா அவர்களுக்கு. அப்ப கண்ணை திறந்து அவரை கூப்பிட்டு இந்த 10 வருஷத்துல முதல் முறையா வந்து அந்த பையனை கூப்பிட்டு மடியில உட்கார வச்சுக்கிட்டு, அப்ப அந்த பையனுக்கு வந்து வயசு 17 ஆகுது. மடியில உட்கார வச்சுக்கிட்டு, பார்ப்பா, நான் என்னுடைய இந்த உடலை விட்டு இன்னும் 3 நாட்கள்ல நான் பிரிய போறேன் அப்படின்னு சொல்றாரு. பிரிஞ்சுட்டு அதுக்கப்புறம் நீ இந்த உடலை என்ன பண்ணணும் அப்படின்ற விஷயத்த, இந்த உடல் அப்படின்றது ஒரு ஓடு, சோ இந்த உடல் ஓட்ட நீ என்ன பண்ணணும் அப்படின்ற விஷயத்த அவருக்கு சொல்றாரு. யோசிச்சு பாருங்களேன், இவ்வளோ நாள் மௌனமா இருந்துட்டாரு. அவர் ஃபர்ஸ்ட்ல இருந்தே மௌனம் அண்ட் தியானத்துல இருக்காரு, கண்டினியூவா தியானத்துல இருக்காரு. இந்த பையன் அந்த குருவுக்கு சேவை பண்ணிக்கிட்டே இருக்காரு. அவங்களுக்குள்ள எந்த ஒரு பேச்சுவார்த்தையும் கிடையாது, ஒண்ணுமே கிடையாது. நீ வரியான்னு கேட்ட உடனே கூட்டிட்டு வந்தாரு. இந்த பூட்டான் ஃபாரஸ்டுக்கு வந்த உடனே அவர் தியானத்துக்கு உட்கார்ந்துட்டார், மௌனத்துல இருந்துட்டார். முழு நேரமும் அவர் மௌனத்திலேயே இருந்துட்டாரு, தியானத்துல இருந்துட்டாரு. 10 வருஷம் கழிச்சு கண்ணை திறந்த உடனே இப்படி சொல்லும் பொழுது எப்படி இருந்திருக்கும். அதே சமயத்துல கரெக்டா அந்த 3 நாள் முடிஞ்ச உடனேயே அந்த குருவும் வந்து பாடியை வெக்கேட் பண்ணிட்டாரு, அந்த உடலை விட்டு பிரிஞ்சுட்டாரு. சோ அந்த பையனுக்கு கொடுத்த அறிவுரைப்படி என்ன பண்ணணும் அந்த உடல் ஓட்ட அப்படின்னு அவர் சொன்ன மாதிரியே அந்த விஷயங்கள் எல்லாம் பண்ணி முடிச்சுட்டாரு. இப்ப அந்த பையனுக்கு என்ன பண்ணணும்னு தெரியல. ஒரு காட்டுல எங்கேயோ ஊர்ல விளையாடிட்டு இருந்த ஒரு சிறு பையனை காட்டுக்கு கூட்டு வந்துட்டாங்க. காட்டுல அவரு உட்கார்ந்து தியானம் பண்ணிட்டு இருந்தாரு. 10 வருஷம் கழிச்சு கண்ணை திறந்து நான் 3 நாள்ல இந்த உடலை விட்டு பிரிய போறேன் அப்படின்னு சொன்ன உடனேயே எப்படி இருந்திருக்கும் அந்த பையனுக்கு? நம்மள ஒரு வீட்டுக்கு கூட்டிட்டு போயிட்டு, நமக்கு தெரிஞ்சவங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போயிட்டு, நீங்க வீட்லயே இருங்கப்பா, நான் கொஞ்சம் வெளியே போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொன்னாவே நம்ம யோசிப்போம், நான் தனியா இருக்கணுமா, நீங்க இருக்க மாட்டீங்களா, நான் காலையில போய் நைட் வந்துடுவேன் அப்படின்னா கூட நம்ம யோசிப்போம். எல்லாமே நமக்கு அரேஞ்ச் பண்ணி வச்சிருப்பாங்க வீட்டுல, நமக்கு தேவையானது எல்லாமே இருக்கும். ஆனாலும் ஓ தனியா இருக்கணுமா அப்படின்னு யோசிச்சு இருக்கோம் இல்லையா? ஆனா அதுவே இப்ப தியானத்துக்கு வந்ததுக்கு அப்புறமா நம்ம நிலை மாறிடுச்சு. எங்க போனாலும் எந்த இடத்துல இருந்தாலும் அந்த நிலையில அடாப்ட் ஆயிடுறோம். ஓகே நீங்க போறீங்களா, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, போயிட்டு வாங்க, நான் உட்கார்ந்து தியானம் பண்ணிட்டு இருக்கேன், புக்கு படிச்சுட்டு இருக்கேன், டிவி பாத்துக்கிறேன், நீங்க போயிட்டு வாங்க. ஆனா யோசிச்சு பாருங்க, ஒரு 17 வயசு பையன் காட்டுல அவருடைய குருவை நம்பி வந்துட்டு, அவர் குரு இப்ப பாடி வெக்கேட் பண்ணிட்டாரு. அவர் என்ன எப்படி இருந்தார் அப்படின்னு சொன்னா, அவர் கண்டினியூவா அந்த குரு அந்த பையன் வந்து அழுதுகிட்டே இருந்திருக்காரு. என்ன பண்ணணும்னு புரியாம பரிதாப நிலையில இருந்திருக்காரு. அப்ப அந்த சமயத்துல அவருக்கு ஒரு குரல் கேட்குது அப்படின்னு சொல்றாரு. சோ நமக்கு வழி நடத்துறதுக்கு நம்ம கூட ஆசான்கள் இருப்பாங்க அப்படின்றதுக்கு இது ஒரு நிதர்சனம். நம்மளும் எப்பவுமே தடுமாறி நமக்கு என்ன பண்ணணும் புரியாத நிலையில நமக்கு இருக்கும் பொழுது நம்மளை கைட் பண்றதுக்கும் யாராவது ஒருத்தர் வராங்களப்பா, கடவுள் மாதிரி வந்து எங்களை காப்பாத்துனீங்க அப்படின்னு நம்ம சொல்றோமா? அந்த மாதிரி அவருக்கு ஒரு குரல் கேக்குது.
சோ நாம வந்து எப்பவுமே நம்பிக்கையை நாம இழக்க கூடாது, தன்னம்பிக்கையோட இருக்கணும். இருக்கும் பொழுது நமக்கு தேவையானது எல்லாமே நமக்கு கிடைக்கும். அண்ட் நம்ம எந்த ஒரு புது இடத்துக்கு போனா கூட நம்ம அங்கேயே இருக்கிறோம் அப்படின்னு சொன்னா அந்த சுச்சுவேஷன் அடாப்ட் ஆறதுக்கும் நம்ம கத்துக்கணும். இதுல இருந்து நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லையா? இப்போ நமக்கு தெரிஞ்சவங்க இருக்காங்க, பக்கத்துல அவங்க இருக்காங்க, அவங்க போறாங்க, நம்ம ஒரு நாள் இருக்க சொல்லும் போதே நம்ம யோசிக்கிறோமே அப்படின்னா அப்ப நம்ம நிலை எங்க நாம இருக்கோம்னு நம்ம பாத்துக்கணும் மாஸ்டர்ஸ். புதிய இடத்துக்கு நம்ம போறோம், நம்மளால முடியல அப்படின்னா ஓ நம்ம இந்த இடத்துல எல்லாம் நம்மள நம்ம இன்னும் மேன்மைப்படுத்திக்கணும். நம்ம ஒரு குரு நமக்கு சொல்றாரு அப்படின்னா இப்போ அந்த குரு வந்து நம்ம ஒரு குரு கிட்ட போறோம், நமக்கு அவங்க கிட்ட பிடிக்கலன்னா அடுத்த குருவுக்கு நம்ம போறோம். ஏன்னா நம்ம ஃப்ரீக்வன்சி யாருக்கு மேட்ச் ஆகுதோ நாம அவங்களோட தான் நாம இருப்போம். நாம இல்லைன்னா வேற ஒரு ஃப்ரீக்வன்சியோட இருக்கும்போது வேற ஒரு நிலையில இருந்து அவர் சொல்றது யாருக்கு செட் ஆகுமோ அவங்கதான் அந்த இடத்துக்கு போவாங்களே தவிர்த்து நாம அந்த இடத்துல நிலையா நிக்க மாட்டோம். உடனே நம்ம மாறிடுவோம் வேற யாரு அப்படின்னு சொல்லி. இப்ப எப்படி எந்த கடவுள் நமக்கு நம்ம தியானத்துக்கு வர்றதுக்கு முன்னாடி கோயில் கோயிலா போகும்போது யாரு நமக்கு உடனே வரத்தை கொடுக்குறாங்களோ, எங்க நம்மளுடைய சாட்டிஸ்பாக்சன் கிடைக்குதோ நம்ம நிலைக்கிறோம் இல்லையா? அதே மாதிரி தான் அது அந்த நிலைக்கு. மறுபடியும் இங்க கம்பேர் பண்ணாதீங்க அதை. இந்த நிலையில என்ன அப்படின்னா நமக்கு எவ்வளவு ஞானம் இருக்கும், நாம எவ்வளவு தயாரா இருக்கோம் மாறுறதுக்கு, எந்த அளவுக்கு சேவை செய்யறதுக்கு தயாரா இருக்கோம் அப்படின்றத பார்த்து நமக்கு எவ்வளவு நம்மளால ஈர்க்க முடியும், நம்மளால எவ்வளவு கத்துக்க முடியும், இந்த ஆன்மாவுடைய கெப்பாசிட்டி என்ன, அதுக்கேத்த குரு கிட்டதான் நாம இருப்போம் மாஸ்டர்ஸ். நமக்கு அவங்க கிட்டதான் நமக்கு வந்து மேட்சிங் அப்படின்றது இருக்கும். அதே மாதிரிதான் குருவும் நம்மளையே தேடி வருவார். எப்போ ஒரு சிஷ்யன் ரெடியா இருக்காரோ அந்த குருவே நம்மளை தேடி வருவார். எப்படி இப்ப சதானந்த யோகி அவர்களுக்கு அவர் தயாரா இருக்காரு, ஆனா அவருக்கே தெரியாது அந்த விஷயம். ஆனா அந்த குரு வந்து கேட்ட உடனே நீ வரியா அப்படின்னு கேட்ட உடனே உடனே அவர் சரின்னு சொல்லிட்டார் பாத்தீங்களா? அந்த மாதிரிதான் நாம கூட தயாரா இருக்கும் பொழுது நம்ம குரு அப்படின்றவர் நம்மளை தேடி ஏதோ ஒரு ரூபத்துல வருவாரு. ஒரு பாம்ப்ளெட் ரூபத்துல வருவாரு, ஒரு காணொலி யூடியூப் பார்க்கும் பொழுது அதுல நம்ம அந்த விஷயத்த பார்ப்போம், படிப்போம். இல்லைன்னா ஒருத்தர் நமக்கு ஒரு புத்தகத்தை கொடுப்பாங்க, அந்த புத்தகத்துக்கு மூலியமா நமக்கு இது கிடைக்கும். சோ அப்ப நம்ம புரிஞ்சுக்கணும், அதை நம்ம ஏற்று நம்ம நடக்கணும். இப்போ மறுபடியும் யாராவது வந்து நம்ம முன்னாடி தோ நான் வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை கூட்டிட்டு நமக்கு எல்லாம் சொல்லி கொடுத்துட்டு போக மாட்டாங்க. நமக்கு ஜஸ்ட் ஒரு டிப் ஆஃப் கொடுப்பாங்க, நாம அதை வச்சுட்டு நாம முன்னாடி போகணும் மாஸ்டர்ஸ். இதுதான் நமக்கு வந்து இன்னைக்கு அற்புதமான ஒரு மெசேஜ். ஏன்னா நாம வந்து எல்லா இடத்துலயுமே யாராவது வந்து நம்ம முன்னாடி இருந்து நான் தான்ப்பா அப்படின்னு சொல்லி வழி நடத்தணும்னு அப்படின்னு எதிர்பார்க்கிற காலகட்டத்துல நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். ஆனா நாம நம்மளுடைய உள் உணர்வை வச்சு நமக்கு அவங்க சொல்றது ஏற்றுக்கொள்ளும்படியா இருக்கு அப்படின்னா நாம அந்த நிலையில இருப்போம் அப்படின்றத புரிஞ்சு நாம அதை அந்த பாதையில நாம போகணும். சோ இதுதான் மாஸ்டர்ஸ். இன்னைக்கு இன்னும் அடுத்த நாளைக்கு என்ன பார்க்க போறோம்ன்றத நம்ம நாளைக்கு பார்ப்போம். ஏன்னா நாளைக்கும் அவர் அவருடைய குருவை பத்தி தான் சொல்ல இருக்கிறாரு. சோ ஒவ்வொரு நாளும் ஏன் நம்ம கொஞ்சம் கொஞ்சமா பாக்குறோம் அப்படின்னா நாம வந்து அப்பதான் நம்மளுடைய லைஃபோட நாம அதை ஒத்தி பார்க்க முடியும். நாம எப்படி இருக்கோம், நாம கரெக்ட், இப்போ நாம தயாரா இருக்கோமா? ஒருத்தர் வீட்டுக்கு போனாலே நாம இல்லையே, இப்போ அந்த மாதிரி யாராவது வந்து நமக்கு ஒரு வேலை கொடுத்தாங்கன்னா நம்ம உடனே எஸ் சொல்றோமா? போறதை விடுங்க, ஒரு வேலை கொடுத்தா எஸ் சொல்றோமா அப்படின்றத நமக்கு நாமே செக் பண்ணிக்கிறதுக்கு தான் சின்ன சின்ன தகவல்களை நமக்கு கொடுத்துட்டு இருக்காங்க மாஸ்டர்ஸ். நம்ம நிலையை நாம உணர்றதுதான் தியானம்னா. அது ஏதோ ஒரு செய்யறது கிடையாது, நாம அதுவாவே மாறுறது, நாம அந்த நிலைக்கு ஆட்டோமேட்டிக்கா நம்ம போறதுதான் தியானம் அப்படின்றது. ஏதோ ஒண்ணு நம்ம உட்கார்ந்து பண்ற மாதிரி கிடையாது. அது வாழ்க்கை அப்படின்றது தியானமா மாறிடணும். தியானம் வேறு வாழ்க்கை வேறு அப்படின்னு இருக்கக்கூடாது மாஸ்டர்ஸ். அதை உணர்த்துறதுதான் இந்த விஷயங்கள் எல்லாமே. சோ அடுத்து நாம நம்மளுடைய திருமூலர் அவர்கள் என்ன கொடுக்க தயாரா இருக்காங்கன்னு பார்ப்போமா? கிரகலட்சுமி மேடம் நமக்கு ஒவ்வொரு நாளும் ரொம்ப அழகா ஒவ்வொரு விஷயத்தையும் நமக்கு சொல்லி கொடுத்துட்டே வராங்க. இன்னைக்கு அவங்க என்ன சொல்லுறாங்கன்னு பார்ப்போம்.
இணையத்தில் இணைந்திருக்கும் ஆன்மநேயர்கள் அனைவருக்கும் இனிமையான காலை வணக்கம். தினம் ஒரு மந்திரம் அப்படின்ற நிகழ்ச்சியில தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மந்திரத்தை நம்ம பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். இன்னைக்கு நம்ம திருமந்திரத்துல இந்த காலை தியான மலர் நிகழ்ச்சியில நான்காம் தந்திரத்திலிருந்து ஒரு பாடலை பார்க்க போறோம். எப்பயும் பாடலை பார்க்க முன்னாடி அதனோட தலைப்பை பார்ப்போம் இல்லையா? செய்வதும் செய்விப்பதும் சிவமே. ரொம்ப அழகா இருக்கு இல்லையா? செய்யறதும் அவர்தான், செய்ய வைக்கிறதும் அவர்தான். நம்ம சொல்லப்போனா நம்மளை படைக்கிறதும் அவர்தான், ஆட்டுவிக்கிறதும் அவர்தான் எடுத்துக்கலாம். அதை பார்க்கும்போது ஏதோ ஒரு பொம்மலாட்ட இதுல வந்து கயர் அவர்கிட்ட இருக்கு. கீழே ஆடுறதை பார்த்துட்டு ஏதோ நம்ம தான் ஆடுறோம் நம்ம நினைச்சிட்டு இருப்போம். ஆனா நிஜத்துல கயிறு என்னமோ அவர்கிட்ட தான் இருக்கு அப்படின்னு சொல்ற மாதிரி இருக்கு இல்லையா? செய்வதும் நம்மளை உருவாக்குனவரும் அவர்தான், நம்ம மூலமா செய்விப்பதும் சிவம் தான் அப்படின்னு சொல்றாங்க. பாடலை பார்ப்போம். அமலம் பதி பசு பாசங்கள் ஆகமம் அமலம் திரேதாயி யாகுமா ஆனந்தமாம் அமலஞ்சொல் ஆணவ மாயை காமியம் அமலம் திருக்கூத்து அங்கு ஆடும் இடம்தானே அப்படிங்கிறாங்க. இங்க அமலம் அமலம் சொல்லும் போதெல்லாம் மலங்கள் நமக்கு தெரியும். மும்மலங்கள்னு கேள்விப்பட்டிருப்போம், முக்குணங்கள் மும்மலங்கள் கேள்விப்பட்டிருப்போம் இல்லையா? மும்மண்டலங்கள். அந்த மாதிரி மலம் அப்படின்னா, மலம்னா என்ன? ஒரு கழிவு நம்ம நினைப்போம். அதாவது நமக்குள்ள வர அழுக்கு, அது நல்லா இல்லாத விஷயத்த மலம்னு சொல்லுவாங்க. அமலம்னா அந்த அறியாமையில இருந்து வெளியே வர்றது. இப்ப அஞ்ஞானம் வந்து மலம்னு எடுத்துக்கலாம், ஞானம் வந்து அமலம்னு எடுத்துக்கலாம். இப்ப இங்க எந்த மலத்தை குறிப்பிடுறாங்க அப்படின்னா அந்த ஆணவம் கண்மம் மாயை தான். நமக்கு தெரியும் நம்ம ஆணவம்ன்றது கண்மம், அது கூட செயல்கள், அதுல நம்ம மாயையில சிக்கிறது. இத பதி பசு பாசங்கள் அப்படிங்கிறாங்க. இந்த மூன்று பதி பசு பாசங்கள்னா என்ன அப்படின்னா, பதினா இறைவனை குறிக்குது.
சொல்லுவோம்ல, இமயம்பதி, அதிபதி, ஜனாதிபதி. பதினாலே ஜனங்களுக்கு அதிபதி, அதைத்தான் தலைவனை குறிக்குது. பசு, பசுனா யாருன்னா நம்ம அது படைச்ச உயிர்கள் எல்லாம், அந்த பதி மூலமா படைக்கப்பட்ட உயிர்கள் எல்லாம் பசு, அவனுக்கு அடங்கினதுதான். பாசங்கள், பாசங்கள்ன்றது மாயை. இப்ப நம்ம அந்த பதியையும் பசுவையும் இணைய விடாம பண்றது எதுனா இந்த பாசங்கள். நமக்கு தெரியும், பாசம்னா நமக்கு ஒரு பந்தம் ஆயிடுது. எல்லாத்தையும் அனுபவமா பார்க்காம நம்மளே நம்ம அதை நடிக்கிறவங்களே இதுதான் உண்மைன்னு நம்பிட்டா எப்படி இருக்குமோ. அன்னைக்கு ரொம்ப அழகா ஒரு மாஸ்டர் சொன்னாங்க இல்லையா, ஒரு படத்தை பார்க்கும் போது உட்காந்து நம்ம அழறோம், ஏதோ அவங்களுக்கு உண்மையிலே நடக்கிற மாதிரி. இப்ப அந்த படத்தை வேற ஒருத்தவங்க பார்த்து அழறத விடுங்க, நடிச்சவங்களே பார்த்து அழுதா எப்படி இருக்கும்? நடிச்சவங்களுக்கு நல்லாவே தெரியும் அது நமக்கு அது ஒரு நடிப்பு தான்ட்டு. இருந்தாலும் அவங்க அழறாங்கன்னு வச்சுக்கோங்க, அது எப்படிப்பட்டதா இருக்கும்? அந்த மாதிரிதான் இருக்கு நம்ம பண்றது. நம்மளே அது நாடகம்தான், நமக்கு நடக்கக்கூடிய அனுபவங்கள்லாம் ஒரு விஷயம் கிடையாதுன்னு தெரிஞ்சாலுமே நம்ம அதுல சிக்கிறோம். இதைத்தான் பதி பசு பாசங்கள் அப்படிங்கிறாங்க. சரி, எப்படி நம்ம அதுல இருந்து விடுபடுறதுன்றதான் அந்த ஆகமம். நம்ம வந்து எல்லா ஆகமங்களும் இருக்கு, நிறைய வேதங்கள் இருக்கு, உபநிடதங்கள் இருக்கு, சைவத்துல வைவனத்துல நிறைய நூல்களை நம்ம படைக்கிறோம் இல்லையா. இத நம்ம அதுல இருந்து வெளியே வர்றதுக்கான ஒரு ஒரு வழிமுறையா நமக்கு ஆகமங்கள் இருக்கு. இந்த அமலம் திரோதாயி யாகுமா, இது நான் அந்த திரோதாயி அப்படிங்கிறது புதுமையான வார்த்தையா இருந்தது. இத நம்ம தேடி பார்த்தப்போ அழகா தெரிஞ்சது என்னன்னா, இந்த மும்மலங்கள் ஆணவம் கண்மம் மாயையோட மாயையும் திரோதாயினும் 5 வருமா. இந்த 5 வகை ஆற்றலும் இறைவனோடதுதான். எப்பெல்லாம் அது அமலம் ஆகுது, முதல் இதை வார்த்தை கவனிச்சுக்கிட்டே இருங்க. அமலம்ன்றது மலத்திலிருந்து வெளியே வர்றது. திரோதாயின்னு சொன்னா இந்த ஆன்மாவை கண்டிப்பா நம்ம இறைவனோட இணைக்காம இத மாயையிலே சிக்க வச்சு கடைசி வரைக்கும் கொண்டு போறதாம். அது ஆனந்தமாம் அப்படின்னா இந்த திரேதாயிலிருந்து அமலம் நிலைக்கு வந்துட்டா அது ஆனந்தமாக இருக்கும். அமலம் சொல் ஆணவம் மாயை காமியம். இது ஆல்ரெடி நம்ம சொன்னோம், நமக்கு தோன்றக்கூடிய ஆணவம், அதனால செய்யக்கூடிய செயல்கள், அந்த செயல்கள்ல நம்மளே சிக்கிறது மாயை. அமலம் திருக்கூத்து அங்கு ஆடும் இடம் தானே அப்படிங்கிறாங்க. இந்த அமலம் அதாவது எந்த செயலும் இல்லாம அந்த சத்தியம் அசத்தியம் சொல்லுவோம் இல்லையா, இங்க வந்து மலம் அமலம் ஒவ்வொருத்தரையும் அதை ஞாபகம் வச்சுக்கணும். அந்த அமலம்ன்றது எந்த ஒரு கலங்கமும் இல்லாத ஒரு நிலை. அந்த இடத்துல ஒரு திருக்கூத்து நடக்குது, அங்கு ஆடும் இடம் தானே. இது மொத்தத்துல பார்த்தா என்ன அப்படின்னா, படைக்கிறதும் அவதான், பாசங்கள்ல சிக்க வைக்கிறதும் அவர்தான், நம்ம செய்யற செயல்களை அனுபவிக்க வைக்கிறதும் அவர்தான். அப்ப ஏன் அதை மறைக்கிறாங்க, உண்மை தெரியாம நமக்கு ஏன் மறைக்கிறாங்க அப்படின் போது, இந்த மறுபடியும் அந்த முதல் இதுதான் வருது. அதாவது ஆன்மா அனுபவிக்கக்கூடிய அனைத்து அனுபவங்களும் ஒரு அனுபவமா, இறை அனுபவமா மாறுது. இப்ப நமக்கு ஏற்கனவே உண்மை தெரிஞ்சிடுச்சுன்னா அதை நம்ம அனுபவமா கொண்டு போக முடியாது இல்லையா? அப்ப நம்ம நிறைய அனுபவிக்க அனுபவிக்க ஆன்மா, அதாவது நம்மளோட பரமாத்மா நம்ம மூலமா அந்த அனுபவத்தை தன்னோட அனுபவமா அதை அனுபவிக்குது. அப்ப நம்ம எப்ப வெளியே வருவோம் அப்படின்னா, கொஞ்சம் கொஞ்சமா நம்ம ஆன்ம நிலை மேல வரும்போது இந்த பாசங்கள்ல இருந்து விடுபட்டு திருப்பி அந்த பதியோட இணையிற பசு மாறி பதி பசுவா நம்ம மாறும் போது இந்த திரேதாயி அப்படிங்கிறது அந்த உண்மையை மறைக்கும் செயல், அது வந்து நீங்கி அஞ்ஞானம் நீங்கி ஆனந்தமா மாறுவோம். அப்ப அங்க நடக்கக்கூடிய திருக்கூத்து அங்க இறைவன் தான் நடத்துறாரு அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுப்போம் அப்படின்னு சொல்றாரு. இன்னொரு இந்த பாடலை பார்ப்போம். இதுல கொஞ்சம் நிறைய விஷயங்கள் இருக்கனால இந்த பாடலை திருப்பி கேட்கும் போது கொஞ்சம் கவனமா கேளுங்க. அமலம் பதி பசு பாசங்கள் ஆகமம், இதுல இருந்து வெளியே வரக்கூடிய வழிமுறைகள். அமலம் திரேதாயி ஆகுமாம் ஆனந்தமாம். அமலம் சொல் ஆணவம் மாயை காமியம். அமலம் திருக்கூத்து அங்கு ஆடும் இடம்தானே. மொத்தத்துல உருவாக்குறது அவதான். நம்ம அன்னைக்கே சொன்னோம் இல்லையா, மனம்ன்றது கூட ஒரு எதிரி கிடையாது. அதுவுமே உருவாகிறதுக்கு அவரோட இது செயல் இல்லாம முடியாது. அதையும் உருவாக்கி அதுல இருந்து நீயும் தப்பிச்சு நீயே வெளியே வான்னு சொல்ற மாதிரி இருக்கு. அதனால அவரோட பாதுகாப்பும் அவரோட அருளும் நம்ம கூட எப்பவுமே இருக்குன்றத புரிஞ்சுக்கிற மாதிரி இருக்கு இந்த பாடல்ல. இந்த அருமையான பாடலை உங்களோட பகிர்ந்து கொள்ள வாய்ப்பளித்த PMC சேனலுக்கு நன்றி மாஸ்டர்ஸ்.